ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் பொதுக்குழு கூட்டம் முக்கிய தீர்மானம் நிறைவேற்றம். தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்க பொதுக்குழு கூட்டம் துத்திக்குளம் சாலை வள்ளிமகாலில் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் தலைவர் சண்முக சுந்தரம் தலைமை தாங்கினார். துணை செயலாளர் ஆசீர்வாதம், துணைத் தலைவர் வேல்சாமி, ஆலங்குளம் தையல் நாயகி காய்கறி மார்க்கெட் சங்கம் தலைவர் சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூடுதல் செயலாளர் செல்வகுமார் வரவேற்றார். சங்கத்தின் செயலாளர் முத்துவேல் ஆண்டறிக்கை வாசித்தார். பொருளாளர் குழந்தைவேல் வரவு செலவு அறிக்கை சமர்ப்பித்தார். ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் கௌரவ ஆலோசகர் ஜான் ரவி வாழ்த்துரை வழங்கினார். இந்த பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. திருநெல்வேலி தென்காசி நான்கு வழி சாலையை விரைந்து முடிக்க வேண்டும். நான்கு வழி சாலையில் வார்கால் வசதி சரியாக அமைத்து தர வேண்டும். ஆலங்குளம் பழைய காவல் நிலையம் அருகே அரசு பள்ளி, தனியார் பள்ளி மாணவர்கள், பொதுமக்கள் சாலையை கடந்து செல்ல விபத்தை தவிர்க்க நெடுஞ்சாலைத்துறை, காவல்துறை தகுந்த முன்னேற்பாடு செய்து தர வேண்டும். தற்போது வாடகை கட்டிடத்தில் இயங்கி வரும் ஆலங்குளம் பேரூராட்சி அலுவலகத்தின் நிரந்தர தீர்வாக பழைய பேரூராட்சி அலுவலகத்தை இடித்துவிட்டு அதே இடத்தில் புதிய கட்டிடம் கட்ட வேண்டும். ஆலங்குளம் பழைய பேருந்து நிலையத்தில் பயணிகள், பொதுமக்களுக்கு வசதியாக நல்ல சுகாதாரமான குடிநீர் வசதி ஏற்படுத்தி தர வேண்டும். தற்போது ஆலங்குளம் பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள கழிவறை மிகவும் மோசமாக இருப்பதால் அதை சீரமைக்க வேண்டும். ஆலங்குளம் மற்றும் சுற்றியுள்ள கிராம மக்களுக்கு வசதியாக ஆலங்குளத்தில் புதிய பணிமனை அமைக்க வேண்டும் என்பது உட்பட ஏழு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஆலங்குளம் நகர வியாபாரிகள் சங்கம் செயற்குழு உறுப்பினர்கள் தங்கசாமி, கரிகாலன், ராஜேந்திரன் என்ற Dasan, Venkatachalam, V S Murugan, Abbas, S M V Mayilraj, Jayadasan, Sudhakar உட்பட பலர் கலந்து கொண்டனர். பொருளாளர் குழந்தைவேல் நன்றி கூறினார்.